உலகத்தில் எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறோம். ஆனால் ஒரு கண்ணில் ஒரு பேரழகையும் ஒரு கண்ணில் ஒரு பெரிய அபாயத்தையும் பார்த்துக்கிட்டு வர ஒரு இடம் இருக்கும் அப்படின்னா அது இமாச்சல் பிரதேச ரோடாக தான் இருக்கும். இமயமலைக்கு போகிற எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும். வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத மோசமான ரோடு. நான் அந்த மணாலி டு ரோத்தான் பஸ் போயிட்டு எப்படா சண்டிகர் போவோம், இனிமேல் லைஃப்பில் இந்த இடத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துகிட்டு வந்த இடம் அப்படின்னா அந்த இடம் தான். பேரழகும் அங்கே தான் இருக்கும், பேர் அபாயமும் அங்கே தான் இருக்கும். அவ்வளோ மோசமான ரோடு. அந்த இடத்துல தான் இப்போ வெற்றி துரைசாமி அவர் வந்து காணாமல் போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த படைப்பாளி. அவரோட படைப்பின் மூலமாக பிற்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்வியலை, அவங்களோட வறுமையை வந்து ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காட்டியிருப்பார். என்ன ஒரு சோகம்னா, அந்த படத்தோட கிளைமேக்ஸில் அந்த பையன் வந்து ஒரு வடநாட்டுக்கு போயிருப்பான், அவன் இருக்கானா இல்லையானே தெரியாமல் அவங்க குடும்பம் ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவருடைய ரியல் லைஃப்லேயும் ஒரு சம்பவம் அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லோருடைய விருப்பமும் என்னென்னா, அவர் எப்படியாவது திரும்பி நல்லபடியாக திரும்பி வந்து அவருடைய தந்தை எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தவர், மிகப்பெரிய சமூக சேவகர், அவருக்கும் வந்து மனம் குளிர அவருடைய வாழ்க்கை பயணம் வந்து மறுபடியும் பழையபடிக்கு தொடரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாகவும் என்னுடைய விருப்பமாகவும் இருக்குது.